உடம்பெல்லாம் எடுக்கிறது எல்லா இடமும் ஆடுறது எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இருக்கு உங்களுக்கு எதுவும் நடக்கம் நான் பாத்துக்கிறேன் ஏதாவது ஆயிடுச்சு நான் பாக்க முடியாது என்கிட்ட வந்துட்டீங்களா அப்புறம் என்ன பயம் சாரி என் கால வாரி விட்ட எம்எல்ஏக்களை அந்த சாம்ராஜ் எங்க பதிக்க வச்சிருக்காங்க விஷயத்தை மட்டும் சொல்லி அவ்வளவுதான் என்ன அங்க யாரு இல்ல இந்த சாம்ராஜ் உட்காந்துக்கிட்டேன் சாம்ராஜ் யாரையும் பதிக்க வைக்கலண்ணா

நாட்டு மக்கள் ஓட்ட வாங்கின எம்எல்ஏக்கள் எவ்வளவு நாகரிகமா நடந்துக்கிறீங்கன்னு நான் போட்டோ எடுத்துட்டேன் உங்க யோகிதையை நான் எல்லா பத்திரிகையிலையும் போட்டேன்னா உங்க கதி என்ன ஆகிறது கடத்தல்காரன் காசு பெருசா இல்ல நாங்க பெருசான்னு யோசிங்க நீங்க அத்தனை பேர் ஆளுங்கட்சியை விட்டு விலகி தனி கட்சி ஆரம்பிக்க போறதா இந்த பேப்பர்ல கையெழுத்து போடுறீங்க புரியுதா மொத்தமா கையெழுத்து போட்டு கொடுத்துறோம் எங்களை காமிச்சு கொடுத்துறாதீங்க எல்லா MLA மோகன் கிட்ட கைது போட்டு கொடுத்துட்டாங்க அவங்க எல்லாரும் ஏசி பஸ்ல வச்சி போலீஸ் பாதுகாப்போட மோகன் கடத்தி போயிட்டான் எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியல சார் கூட இருந்த குழி பறிச்சிட்டான் எதிரிகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான் வேற என்ன பிக் பிக்ஸ் நவ் பாஸ் நம்ம தான் கையில இருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டோமே இப்ப நம்ம கிட்ட வேற என்ன இருக்கு தில்லு இருக்குப்பா செம்ம தில்லு கூடவே இந்த தன்மான உணர்ச்சி வேற இருக்கா இதெல்லாம் சேர்ந்துதான் பிளாட்ஃபார்ம்ல இருந்த என்ன பெரிய மனுஷன் ஆக்கியிருக்கு இந்த மோகனோட பகையாளிங்கிறதுக்காக நான் சொல்லவேல ஆனா ஒரு போலி அரசியல் வாரி இந்த நாட்டை ஆள கூடாது இதுக்கு நான் ஒரு முடிவு செய்யறேன் நன்றி கிட்ட உயிரோடு இருக்க கூடாதுல்ல நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் இந்த டிகை உயிரோடு இருக்கணும் கூடாது சாரி உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல உற்றுக்கண்ணா தெரியலன்னா உற்றுக்கண்ணா எனக்கு அதுவா விசாரம் நான் செத்துட்டு இருக்கேன்னா இந்த விஷயத்தை நான் தான் உங்ககிட்ட சொல்றேங்கிறது சாம்ராஜுக்கு தெரியாத நான் நினைச்சுட்டு இருக்கேன் சத்தியபாவனுக்கு தெரியும் அந்த வே இப்போ வந்துட்டே இருக்கு எருமை எருமை மேலயும் உட்கார்ந்து இருக்கான் நான் பாதி செத்துட்டு இருக்கேன்டா எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம் உங்களுக்கே விட்டுட்டேன் நாளை காலை பிளைட்ல உங்களை ஏத்துறேன் அண்ணா மேல போறதுக்கு பயந்துட்டு இருக்கேன் நீங்களே மேல அனுப்புறேன் நீங்க டெல்லிக்கு போறீங்க டெல்லிக்கு போய் எம்பி வீட்டுல தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன் சரி அங்க நல்ல பாதுகாப்பு பாதுகாப்பு பந்தோபஸ்தான் வேண்டாம் நினைச்சாலே பயமா இருக்கு நான் ஒட்டியாவே எடுத்துக்கிறேன்

கூட்டணி அமைச்சர் துணை முதலமைச்சர் நீங்கதான் தான் எங்களை எல்லாம் மறந்துடாதீங்க பதவி வந்ததுக்கு அப்புறம் தான் பல பேர் ஓட்டுவாங்க நாங்க ஆரம்பத்தில் இருந்தே உங்க கூட தான் இருக்கிறோம் எங்களை மறந்துடாதீங்க நான் எப்பவும் போல பாதுகாப்பா முன்னால போறேன் நீங்க உங்க கார்ல தான் வர போறீங்களா ஆமா அதுல என்ன சந்தேகம் இல்ல உங்க பர்சனல் கார்ல வராம வேற கார்ல வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏ ஏதோ ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறீங்களா இல்ல சார் சாம்ராஜ் அரஸ்ட் ஆகல இப்ப இருக்கிற நிலைமையில அவன் எது வேணா செய்யலாம் பாதுகாப்பு எவ்வளவுதான் இருந்தாலும் பரவாயில்ல நீங்க ஒண்ணும் பயப்பட வேணாம் நான் என் கார்லயே வர்றேன் தம்பி எதுக்கும் இன்ஸ்பெக்டர் சொல்ற மாதிரி பண்ணிடுவோமே ஏன்னு நீங்களும் பயப்படுறீங்களா பாதுகாப்பு பலமா இருக்கும்போது போது ஏன் பயப்படணும் அதானே நேரமாச்சு கிளம்புங்க இன்ஸ்பெக்டர் பயப்படுங்க Takk fyrir að hlusta. સાની વડી લોક இன்ஸ்பெக்டர் இன்னொரு அடி எடுத்து வச்சிங்கன்னா அவனை ஷூட் பண்ணிடுவேன் என்னாச்சு உங்களுக்கு ஆமா மைக்கேல ரமேஷா எங்க thank <laughs> Hy sê jy popo, dink jy? Daai mos aan die keer dit speel, kan ek sê dit het al klaar geklaar.

ஆபத்துங்க அவருக்கு ஒரு நான் கொஞ்சம் கேளுங்க ராஜமோகனோட உயிருக்கு ஆபத்துங்க ஆமா அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது ஆனா குண்டு அவர் பாயல தப்பிச்சுட்டாரு ஐயோ அது இல்லீங்க நான் சொல்றதுக்கு

ポン अरे <laughs> அமங்கலியா வாழ்ணுங்கிற நல்ல எண்ணத்துக்காக ஒன்னு கொல்லாம தண்ணிய பலியாக்கிட்டாரு சாம்ராஜ் நீ கொஞ்சம் கூட இவரக்கம் இல்லாம இந்த நல்ல மனுஷனை கொண்டுட்டியே உனக்குன்னு ஒரு இமேஜ் வேற நீ இந்த நாட்டுக்கு வருங்கால தலைவனா தம் வீட்டுக்கு கணவனா இருக்க முடியாதவ இந்த நாட்டுக்கு தலைவனா இருக்க கூடாது நீ மனுஷனும் இல்ல எனக்கு புரிஷனும் இல்ல